வாங்க அவங்க வீட்டுக்கிட்டே பாருங்களேன், குச்சி கிழங்க பாருங்க, துவரம் பருப்பு பாருங்களேன். அது துவரம் பருப்பு க்ளோஸ் பாருங்களேன், துவரம் பருப்பு தான் துவரை துவரை. இங்கே பாருங்களேன், மக்காச்சோளம் கிழங்கு, இது பூரா குச்சி கிழங்கு. இவங்க குச்சி கிழங்கு நல்ல ஒரு இயற்கையோட ஒன்றி போய் வாழ்றாங்க. வரலாம் வாங்க வாங்க காட்டு. இந்த அதில் கனகாம்பரம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அழகா ரோஸ். இங்கே பாருங்க, இதில்
பறிச்சது இந்த காமி வெள்ள காமி.
அங்கே பாருங்களேன், இங்கே இங்கே பாருங்க, இவ்வளோ பூ இங்கே இதுலேயே பறிச்சது. ம் பாருங்க,
இதெல்லாம் இது கத்திரி செடி.
மல்லிகை மல்லிகைப்பூ கொஞ்சம் வெள்ளை ஜாதி பூ
ம் அம்மா பூ தர கட்டிக்கிறீங்களா?
இவருக்கு அழகா இருக்குல்ல ஜாதி. அது வெள்ளை ஜாதிக்கா?
ஆ வெள்ளை ஜாதி. வெள்ளை ஜாதி கலர் ஜாதி.
வெள்ளை ஜாதி, கலர் ஜாதி.
வெள்ளை ஜாதி தான் வரவே இல்லை, கலர் ஜாதி
ம் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன்,
ஆமாம்,
மட்டும்தான் பறிச்சுட்டே இருக்கும்.
அவங்களுடைய இது வெள்ளை ஜாதி.
இதை பறித்து பிளாஸ்டிக் கவரில் வச்சு டப்பால வச்சு அடைச்சிக்கணும்.
கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருங்க, இங்கே பாருங்க, கொஞ்சம் பறிக்கலாம்.
பிளாஸ்டிக் கவர்லையும் வைக்கணும், டப்பாலையும் அடைக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் இருங்க, ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். பறிக்கட்டுமா கொஞ்சம்?
ஆ பறிச்சுக்கோங்க.
இது கொடுத்து விட்றா.
ஆ இருங்க, நம்ம பறிக்கலாம்.
அது
இந்த ஒரு நிமிஷம்
ம்
கொடுங்க.
கவர்ல வச்சு கொடுத்து விட்றேன்.
உங்கள் பேர் என்னய்யா?
ஜெனிஃபர்
ஜெனிஃபர். அவங்க
கவர்ல போட்டு கொடுக்கலாம்.
கவர்ல வச்சு எடுத்துக்கோங்க.
உங்கள் பேர் என்னது?
அந்த பிரியா,
பிரியா. அவங்களுடைய வீடு இது.
இவங்க பேர் பிரியா.
அவங்க பிரியா.
பிரியாவோட மச்சான் மச்சான் மகன் அது.
ஆ இவங்க அந்த அக்காவோட மக இருக்காங்கல்ல, அவங்களுடைய ரிலேட்டிவ் இதெல்லாம். கட் பண்ண கட் பண்ண இப்போ கரெக்ட். இது இப்போ பறிச்ச பூ எல்லாம் காட்டு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், வீட்லேயே இது பண்ணி இங்கே பாருங்க எவ்வளோ பூ.
பூ கட்ட தெரியுங்களா?
ஜாதி முல்லை
பூ கட்ட தெரியுங்களா?
ம் கட்ட தெரியும்.
காட்ட தெரியும். Thanks.
ஆ அப்படியே எலுமிச்சங்கல்ல பாவு கொடி ஏறுது, இதையும் பார்த்துக்கோ.
பறிக்கலாம் காட்டு. ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்க, மிதி பாவை. மிதி பாவை பற்றியெல்லாம் அது வீட்டு சைட்லேயே எல்லாமே வச்சுருக்காங்க. ஆ நிறைய பூக்கள் வச்சுருக்காங்க.
ஆமா,
இருந்தாலும் அங்கே சசி வீட்டுக்கு முன்னால தான் அதிகம்.
ஆ
நாங்கெல்லாம் சும்மா.
சசினா உங்க பாப்பா தானே?
இப்ப இது பண்ணோம்ல குரோ, இந்த சின்ன செடியிலே காய்க்கிற காய்கள் நீங்க வச்சிருக்கீங்கல்ல, ஆர்கானிக் இது பூரா
ஆமாம் ஆமாம், ஆர்கானிக். இது பூரா ஆர்கானிக்கா. இது வந்து ஒட்டு, இது ரகம் வாட்டர் ஆப்பிள்.
ஒட்டு ஒட்டுன்னா வாட்டர் ஆப்பிள் இதுல ரெண்டு மூணு செடி கலந்து
இதெல்லாம் வாட்டர் ஆப்பிள் தானே? வாட்டர் ஆப்பிள் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்குல்ல அங்கே வாட்டர் ஆப்பிள் எல்லாமே வச்சுருக்காங்க போல.
இந்த வாழை தென்னை அந்த ரோட்டு மேல வந்து மாமரம் இருக்கும்.
ஆ சரி சரி.
ம் சரி, இதை அப்படியே காட்டு.
ரோஸ் காட்டுக்கு பாப்பா,
அக்கா, அந்த அங்கிட்டு ரோஸ் காட்டு இருக்கு.
ஆ ரோஸ் கார்டு இருக்கா பார்க்கலாம்.
ரோஸ் பூ காட்டு கூட்டு போகிறேன்.
ஆ எங்க இங்கே ரோஸ் கார்டெலாம் கூட்ட கொண்டு போயா.
ஆ சரிப்பா.
இன்னைக்கு சரியான வீடியோ. கருவேப்பிலையெல்லாம் எங்கே எப்படி இருக்குன்னு பாருங்களே. கருவேப்பிலை எங்கே பாருங்க, நல்லா சப்போட்டா பாருங்க.
கொடுத்து விட்டாங்கன்னா பத்து கிலோ அஞ்சு கிலோ தான் பிடிச்சி விடுவாங்க.
என்னது
இது என்ன செடி தங்கம்?
எனக்கே தெரியல.
தெரியாது, உளுந்தோ என்னமோ சரி
செடி செடி.
சாணப்ப இருக்காங்கல்ல அவங்க
ஆ வேலியா முள்வேலி மாதிரி பாருங்க
இந்த மீன் தொட்டி.
அந்த மீன் தொட்டி.
கருவேப்பிலைய. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. இது பாருங்களேன், வெறும் சப்போட்டா தான். நல்லா பாருங்க காட்டுவையா.
சப்போட்டா, தென்னை, பப்பாளி, வாழை, இடையில இடையில வாழை,
ஆ பப்பாளி நல்லா இருக்குல்ல. இங்கே பாருங்க வாழை, இங்கிட்டலாம் வாழை.
இடையில வாழை, கொய்யா, மாதுளை எல்லாமே இருக்கு.
ஆ ம்
ம்.
குளிக்கலாமா அதுல?
ஆ ம் வாங்க வாங்க.
ஆ குளிக்கலாம்க்கா.
ஆழமா இருக்காதா?
அது மீன் தொட்டி.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க மீன் தொட்டி பார்க்கலாம் வாங்க.
ஆழம் தான் இருக்கும். அந்த இது இவங்க இருந்தா குளிக்கலாம்.
இந்த இது நவால் நாவல் மரம். ஆனா இப்ப காய் இல்ல.
மீன் தொட்டி
இங்கே நாவல் மரம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வருஷம் நம்ம வந்து நாவல் வேட்டை இங்கே போடலாம்.
ஆமா,
இவங்க நாவப்பழம் பூரா விழுந்து.
இதுதானடி தங்க விதை இல்லாதது.
ஆ இல்ல அம்மாச்சி, அந்த லாஸ்ட் தான் வேலை.
ம்.
ம் நாவல்ல இது
இது ரெண்டும் விதை
அந்த விதை இல்லாத அன்னைக்கு கொடுத்தேன்ல, அது நம்ம இதில் டூர் போகல.
சீசன் முடிஞ்சிச்சு. ஆமாம் ஆமாம் அக்கா, அடுத்த வருஷம் இது நான் ஆண்டு நான் வருகை தாமதமானால் உயிரோடு இருந்தால் அடுத்த வருஷம் தான்.
ஆ, இதான் மீன் தொட்டி. ம் ம் மீன் தொட்டி.
ம் ஃப்ரெண்ட்ஸ் மீன் தொட்டியை பாருங்க, வாங்கப்பா காட்டு.
இதுல நம்மளுக்கு மீன் வேணும்னா சொன்னீங்கன்னா பிடிச்சி வச்சுருவாங்க.
ஐயோ
ஆ, ஆனா மீன்ல கீழே
மீன் பாருங்க, மீன் தொட்டியை இப்படி மீன் தொட்டி எவ்வளோ தூரம் வளர்க்குறாங்கன்னு பாருங்க. பாறை கெண்டை இதெல்லாம் வளர்த்து அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க போல.
ஆமா, கெளுத்தி.
ஆ கெளுத்தியும்.
ம் கெளுத்தி, வெறா குஞ்சு எல்லா மீனுமே இதுல இருக்கும்.
ஆ ஆ ஆ அதை போல்.
எது பிடிபடுதோ அதை பிடிச்சி கொடுப்பாங்க. இந்த அப்படியே வலையை இறக்கி பிடிச்சி கொடுப்பாங்க.
ஆ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா எல்லாம் ஃபுல்லு வலை போட்டு அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. அப்புறம் இப்போ எல்லாம் குஞ்சாக விட்டுருக்காங்க போல
ம் இருக்கும், பிடிப்பாங்க.
மீன் தொட்டிகள். ஆ வாங்க போகலாம்.
நேற்று தான் பிடிச்சாங்க.
அப்புறம் குட்டை ரகம் பார்த்தீங்களா, அழகா இருக்குல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.